அற்பமான என்னை வேதத்தை அறிய பயன்படுத்திய இயேசுப்பார்க்கே மகிமை உண்டாவதாக. யாத்திராகமம் அதிகாரம் 34. கேள்வி எண் 1. கர்த்தர் மோசேயிடம் எதை எடுத்துக்கொள்ளும்படி கூறினார்? விடை, முந்தின கற்பலகைகளுக்கு ஒத்த 2 கற்பலகைகள். யாத்திராகமம் 34:1. கேள்வி எண் 2. மோசே செய்கின்ற கற்பலகையில் தேவன் எவைகளை எழுதுவார்? விடை, மோசே உடைத்து போட்ட முந்தின கற்பலகைகளில் இருந்த வார்த்தைகளை. யாத்திராகமம் 34:1. கேள்வி எண் 3. மோசே விடியற் காலத்தில் ஆயத்தமாகி எதின் உச்சியில் காலமே தன் சமூகத்தில் வந்து நிற்கும்படி கர்த்தர் கூறினார்? விடை, சீனாய் மலையில். யாத்திராகமம் 34:2. கேள்வி எண் 4. எதில் எங்கும் ஒருவனும் காணப்படவும் கூடாது, எதின் சமீபத்தில் ஆடு மாடு மேயவும் கூடாது என்று கர்த்தர் கூறினார். விடை, சீனாய் மலையில். யாத்திராகமம் 34:3. கேள்வி எண் 5. கர்த்தர் தனக்கு கட்டளையிட்டபடியே 2 கற்பலகைகளையும் எடுத்துக்கொண்டு மோசே அதிகாலமே எங்கே ஏறினார்? விடை, சீனாய் மலையில். யாத்திராகமம் 34:4. கேள்வி எண் 6. கர்த்தர் ஒரு மேகத்தில் இறங்கி மோசே அருகே நின்று என்ன கூறினார்? விடை, கர்த்தருடைய நாமத்தை. யாத்திராகமம் 34:5. கேள்வி எண் 7. கர்த்தர் யாருக்கு முன்பாக கடந்து போகிற போது அவர் கர்த்தர் கர்த்தர் இரக்கமும் கிருபையும் நீடிய சாந்தமும் மகா தயையும் சத்தியமும் உள்ள தேவன் என கூறினார்? விடை, மோசேக்கு. யாத்திராகமம் 34:6. கேள்வி எண் 8. கர்த்தர் எத்தனை தலைமுறைகளுக்கு இரக்கத்தை காக்கிறவர்? விடை, 1000. யாத்திராகமம் 34:7. கேள்வி எண் 9. கர்த்தர் எவைகளை மன்னிக்கிறவர்? விடை, அக்கிரமம், மீறுதல், பாவம். யாத்திராகமம் 34:7. கேள்வி எண் 10. கர்த்தர் குற்றவாளியை குற்றமற்றவனாக விடாமல் பிதாக்கள் செய்த அக்கிரமத்தை எத்தனை தலைமுறை மட்டும் விசாரிக்கிறவர்?
விடை 3ஆம் 4ஆம் தலைமுறை. யாத்திராகமம் 34:7. கேள்வி எண் 11. இந்த ஜனங்கள் வணங்கா கழுத்துள்ளவர்கள், நீரோ எங்கள் அக்கிரமத்தையும் எங்கள் பாவத்தையும் மன்னித்து எங்களை உமக்கு சுதந்திரமாக ஏற்றுக்கொள்ளும். யார் யாரிடம் கூறியது? விடை மோசே கர்த்தரிடம். யாத்திராகமம் 34:9. கேள்வி எண் 12. பூமி எங்கும் எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத டேஷ் உன் ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாகவும் செய்வேன். அதிசயங்களை. யாத்திராகமம் 34:10. கேள்வி எண் 13. உன்னோட கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமாயிருக்கும். யார் யாரிடம் கூறியது? விடை கர்த்தர் மோசேயிடம். யாத்திராகமம் 34:10. கேள்வி எண் 14. கர்த்தர் எவர்களை மோசேக்கு முன்பாக துரத்தி விடுகிறேன் என்றார்? எமோரியன், கானானியன், ஏத்தியன், பெரிசியன், ஏவியன், எபூசியன். யாத்திராகமம் 34:11. கேள்வி எண் 15. இஸ்ரவேலர் போய் சேருகிற தேசத்தின் குடிகளோடு உடன்படிக்கை பண்ணினால் அது அவர்கள் நடுவில் எப்படி இருக்கும்? விடை கன்னியாய். யாத்திராகமம் 34:12. கேள்வி எண் 16. கர்த்தர் எரிச்சலுள்ள தேவனே, ஆகையால் யாரை நாம் பணிந்து கொள்ளக்கூடாது? விடை அந்நிய தேவனை. யாத்திராகமம் 34:14. கேள்வி எண் 17. எவற்றை நமக்கு உண்டாக்க கூடாது? விடை வார்ப்பிக்கப்பட்ட தெய்வங்களை. யாத்திராகமம் 34:17. கேள்வி எண் 18. இஸ்ரவேலர் ஆபிப் மாதத்தில் குறித்த காலத்திலே எதை புசிக்க கடவர்கள்? விடை 7 நாள் புளிப்பில்லா அப்பம். யாத்திராகமம் 34:18. கேள்வி எண் 19. இஸ்ரவேலர் எந்த மாதத்திலே எகிப்திலிருந்து புறப்பட்டார்கள்? விடை ஆபீப். யாத்திராகமம் 34:18. கேள்வி எண் 20. கர்ப்பம் திறந்து பிறக்கிற யாவும் ஆடு மாடுகளின் தலையீற்றான ஆண்கள் யாவும் யாருடையவைகள்?
விடை கர்த்தருடையவைகள். யாத்திராகமம் 34:19. கேள்வி 21. கழுதையின் தலையீற்றை எதினால் மீட்டுக்கொள்ள வேண்டும்? விடை ஒரு ஆட்டுக்குட்டியால். யாத்திராகமம் 34:20. கேள்வி 22. பிள்ளைகளில் எவற்றை மீட்டுக்கொள்ள வேண்டும்? விடை முதற் பேரானவைகளை எல்லாம். யாத்திராகமம் 34:20. கேள்வி 23. எப்படிப்பட்ட கையோடே கர்த்தரின் சந்நிதியில் ஒருவனும் வரக்கூடாது? விடை வெறும் கையோடே. யாத்திராகமம் 34:20. கேள்வி 24. கோதுமை அறுப்பின் முதற் பலனை செலுத்தும் 7 வாரங்களின் பண்டிகையையும் வருஷ முடிவிலே எந்த பண்டிகையையும் ஆசரிக்க வேண்டும்? விடை சேர்ப்பு கால பண்டிகை. யாத்திராகமம் 34:22. கேள்வி 25. வருஷத்தில் 3 தரம் ஆண் மக்கள் கர்த்தராகிய ஆண்டவரின் சந்நிதியில் போயிருக்கும்போது ஒருவரும் தேசத்தை என்ன செய்வதில்லை? விடை இச்சிப்பதில்லை. யாத்திராகமம் 34:23, 24. கேள்வி 26. கர்த்தருக்கு இடும் பலியின் இரத்தத்தை எதனுடன் செலுத்தக்கூடாது? விடை புளித்த மாவுடன். யாத்திராகமம் 34:25. கேள்வி 27. பஸ்கா பண்டிகையின் பலியை எதுவரைக்கும் வைக்க வேண்டாம்? விடை விடியற்காலம். யாத்திராகமம் 34:25. கேள்வி 28. நிலத்தில் முதல் முதல் விளைந்த முதற் பலனை எங்கே கொண்டு வர வேண்டும்? விடை தேவனாகிய கர்த்தரின் ஆலயத்துக்கு. யாத்திராகமம் 34:26. கேள்வி 29. வெள்ளாட்டுக்குட்டியை எதில் சமைக்கக்கூடாது? விடை அதன் தாயின் பாலிலே. யாத்திராகமம் 34:26. கேள்வி 30. மோசே அப்பம் புசியாமலும் தண்ணீர் குடியாமலும் எத்தனை நாள் கர்த்தரோடு இருந்தார்?
இரவும் பகலும் 40 நாள். யாத்திராகமம் 34:28. கேள்வி 31. மோசே எவற்றை பலகைகளில் எழுதினார்? விடை 10 கற்பனைகளாகிய உடன்படிக்கையின் வார்த்தைகளை. யாத்திராகமம் 34:28. கேள்வி 32. மோசே 2 சாட்சி பலகைகளை எடுத்துக்கொண்டு சீனாய் மலையிலிருந்து இறங்குகிற போது எதை அறியாதிருந்தார்? விடை தன்னோட கர்த்தர் பேசினதினாலே தன் பிரகாசித்திருப்பதை. யாத்திராகமம் 34:29. கேள்வி 33. ஆரோனும் இஸ்ரவேல் புத்திரர் எல்லாரும் ஏன் மோசேயின் சமீபத்தில் சேர பயந்தார்கள்? விடை மோசேயின் முகம் பிரகாசித்திருப்பதைக் கண்டு. யாத்திராகமம் 34:30. கேள்வி எண் 34. மோசே இஸ்ரவேலரோடே பேசி முடியும் அளவும் தன் முகத்தின் மேல் என்ன போட்டிருந்தார்? விடை முக்காடு. யாத்திராகமம் 34:33. கேள்வி எண் 35. மோசே எப்பொழுது முக்காடு போடாதிருந்தார்? விடை கர்த்தருடைய சந்நிதியில் அவரோட பேசும்படிக்கு உட்பிரவேசித்தது முதல் வெளியே புறப்படும் மட்டும். யாத்திராகமம் 34:34.
பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ், எங்களோட இந்த சிறு முயற்சி உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வேதாகமத்தை பற்றி நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களை தவறாமல் வந்து சேரும். தேவநாமம் மகிமைப்படுவதாக, கர்த்தர் கரம் உங்களோடு இருப்பதாக. ஆமேன்.